Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட மீண்டுமா இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், ஆண்டவர் எந்தெந்த காரியங்களையெல்லாம் முடித்தார், நம்ம எவையெல்லாம் மறந்து போய் அவரை விட்டு தூரம் போனவர்களாய் ஜீவித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுல நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அவரோடு மீண்டுமாய் அந்த உறவில் நாம் நிற்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் கூட நாம் எந்தெந்த காரியங்களெல்லாம் நம்ம முடிக்கணும், இல்லை முடிந்து போன அந்த அந்த முடிந்ததுங்கிற வார்த்தையை ஒரு அடிப்படையாய் வைத்து நாமும் நம் சைடில் செய்ய வேண்டிய அந்த 7 காரியங்களை பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்த்தோம், ஏதோ ஒரு விஷயம் கம்ப்ளீட் பண்ணும்போது முழுமை அடையும் பொழுது நம்ம முடிந்ததுன்னு சொல்லுவோம். இதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் முடிக்க வேண்டிய, நாம் நிறைவேற்ற வேண்டிய நிறைய காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில் இருக்குது. அந்த எல்லா காரியங்களையும் முடிப்பதற்கு, நிறைவேற்றுவதற்கு ஏன் மறந்து போனவர்களாய் ஜீவிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிற அந்த கேள்வி. அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோட கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றான். இதுல ஒரு சம்பவம், அதுல பவுல் சொல்ற ஒரு வார்த்தையை தான் நம்ம வாசித்தோம். 3 நபர்கள் இதுல கனெக்ட் ஆகிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பவுல், பர்னபா, மார்க். இந்த பவுலும் பர்னபாவும் முதல்ல இருந்து ஊழியம் செஞ்சுட்டே வராங்க. இடையில இந்த மார்க்கு கூட வர்றாரு. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த பம்பிலியா நாட்டுல அங்க நடந்த ஒரு காரியத்தினால அவங்க கூட வராம அவர் தூரமா போயிட்டார். அதாவது அவங்கள விட்டு போயிட்டாரு, ஊழியத்திற்கு வரல. இதை பார்த்து பவுல் சொல்றாரு, அவர் இப்போ நம்ம கூட வர வேணாம். ஆனா பர்னபா சொல்றாரு, நம்ம கூட வரணும். இப்போ நமக்கு அது மேட்ரு இல்லை. மார்க்குவை குறித்து நம்ம யோசிக்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா, அவர் ஒரு காரியத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. ஊழியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டார். நம்ம தேவனுக்காக நம்மளும் கூட எத்தனையோ காரியங்களை ஆரம்பிச்சிட்டோம். நான் இந்த குறிப்பிட்ட நாளில் நான் உபவாசம் இருந்து ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்போம். இல்லை இந்த வருடத்திற்குள்ள இத்தனை நாட்களுக்குள்ள நான் இந்த முழு வேதாகமத்தையும் முடிப்பேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்போம். இந்த மாதிரி அநேக காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஆரம்பித்து வைத்த எத்தனையோ காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கிறது. ஆனா அந்த காரியங்கள் எல்லாம் மறந்து போய் அவைகளை இன்னும் நிறைவேற்றாமல் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே, அது ஒரு பெண்டிங் கேஸ்லயே நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம். அது ஏன் அப்படின்னா ஆண்டவர் கேட்கிறார், அதை ஏன் மறந்துட்டீங்க?
அப்படின்னு ஆண்டவர் வந்து இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் வந்து கேட்கிறார். இந்த மார்க்குவை குறித்து நம்ம பின்னாடி வாசிக்கும் பொழுது 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். லூக்கா மாத்திரம் என்னோட கூட இருக்கிறான், மாற்குவை உன்னோடே கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன். இங்க நம்ம வாசிக்கிறோம், பவுல் சொல்லுகிறார். அங்க அவர் என்ன சொன்னாரு, அவன் நம்ம கூட வர வேணாம், அவன் வந்து ஊழியத்துல நம்ம கூட வரல அப்படின்னு சொன்ன அந்த பவுல் சொல்றாரு, இப்போ மாற்குவை நீ கூட கூட்டிட்டு வா, அந்த மார்க்கு எனக்கு ஊழியத்துல ரொம்ப பிரயோஜனம் உள்ளவனா இருந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரோட ஆண்டவர் பேசிட்டாரு. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஆரம்பித்த அந்த ஊழியத்தை நிறைவேற்றணுங்கிறதுக்காக பவுலோடு கூட மீண்டுமா இணைந்து ஊழியம் செய்கிறாரு. இன்றைக்கும் கூட நம்மோடு கூட ஆண்டவர் பேசுவாரே ஆனால், ஏதோ ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிச்சு அப்படியே பெண்டிங்லேயே வச்சிருப்போம் அப்படின்னா, அதை யோசித்து பார்த்து மீண்டுமா நம்ம வந்து எக்யூப் பண்ணி ஆண்டவர் சமூகத்துல நம்ம அதை நிறைவேற்றுகிறதுக்கு, அதை கம்ப்ளீட் பண்றதுக்கு ஆண்டவரிடத்துல உதவியை நாட வேண்டும். அதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அது எந்த காரியமா வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை ஒரு சிறுவர் ஊழியம் செய்வேன் நம்ம வந்து அதை ஆரம்பிச்சிருந்திருக்கலாம், இல்லை ஒரு சுவிசேஷம் அறிவிப்பேன்னு அதை ஆரம்பிச்சிருந்திருக்கலாம், இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு ப்ரேயர் செல் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம வந்து ஆரம்பித்திருக்கலாம். அது நிறைவேற்றாமல் நம்ம வைத்து கொண்டிருக்கலாம். அந்த காரியங்கள்ல ஆண்டவர் அந்த காரியத்தை நம்ம நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக இந்த பூலோக ஓட்டத்தையும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம பாதியிலே விட்டுறக்கூடாது. ரெண்டுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, நம்முடைய விசுவாசத்தையும் நம்ம வந்து முடிக்கணும். நம்ம வந்து இந்த விசுவாசத்தை வந்து ஆண்டவர் துவக்குகிறவர் முடிக்கிறவர் அப்படிங்கிறது நம்ம வேதத்துல வாசித்து நம்ம அறிந்து கொண்ட ஒரு விஷயம்தான். ஆனா இந்த விசுவாசம் அப்படிங்கிறது இடையில சேதப்படுவதற்கு வாய்ப்புண்டு. நம்ம தீமோத்தேயுல வாசிக்கும் பொழுது அவர்கள் இந்த உலகத்து மேல ஆசை வைத்து தங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அப்படின்னா இந்த விசுவாசம் சேதப்பட வாய்ப்புண்டு. அதை சேதப்படாமல் ஒரு முழுமையா அப்படியே ஒரு கம்ப்ளீட்டான ஒரு இதுலயே நம்ம வந்து கடைசி வரைக்கும் இந்த விசுவாசத்தை காத்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஆண்டவர் வந்து விரும்புகிற ஒரு தேவனா இருக்கிறார். கடைசியாக பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். பவுல் அங்கே வந்து சொல்லுகிறார், ஆதலால் எனக்கு பிரியமானவர், நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இந்த ரட்சிப்பு என்பது நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்று. ஆண்டவர் நமக்கு தந்தார், நாம் இன்னும் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். கடைசியில அவர் சமூகத்துல போய் நிற்கும் பொழுது இந்த ரட்சிப்பை நாம் நிறைவேற்றினவர்களாய் அவர் சமூகத்துல நிற்க வேண்டும் என்கிறதை ஆண்டவர் வந்து விரும்புகிறார். நாம் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய நிறைய காரியங்களை ஆண்டவர் நம்மிடத்துல பேசினார் இல்லையா? ரட்சிப்பை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், விசுவாசத்தை நம்ம கம்ப்ளீட்டா வச்சிருக்கணும், அதுல எந்த சேதமும் வந்துடக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் பேசினார். நம்மளோட ஓட்டத்தை ஆவிக்குரிய ஓட்டமாகலாம், இந்த பூலோக ஓட்டமாகலாம், ரெண்டையுமே நாம வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசினார். அது மட்டும் இல்லை, எத்தனையோ காரியங்களை ஆண்டவருக்காக ஆரம்பிச்சிட்டு அதை அப்படியே விட்டுருக்கலாம். அந்த காரியங்களை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். ரெண்டாவதா, ஒரு நாள்ல ஒரு எபிலிட்டி நமக்கு இருந்துச்சு இல்லை, ஆண்டவருக்காக தியாகமா எத்தனையோ காரியங்களை செய்கிறதற்கு நம்மால முடிந்தது, அது இப்பவும் நம்மால முடியும். ஆமென். ஆனா அந்த காரியங்களை நிறைவேற்றாமல் அதை இப்போ நம்ம செய்யாம விட்டு வச்சிருக்கோம்ல, ஒரு நாள்ல முடிந்தது, அது இப்போ முடியும், ஆனா ஏன் அதை மறந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ஆண்டவர் வந்து கேட்கிறார். அது ஒருவேளை நம்முடைய ஜெபமா இருக்கலாம், மணிக்கணக்கா ஆண்டவரோட சமூகத்துல நம்ம ஜெபித்திருக்கிறவர்களா இருக்கலாம், ஒருவேளை பலன் குறைஞ்சிருக்கலாம். ஆனா அப்ப முழங்கால் போட்டு ஜெபிச்சேன், என்னால இப்ப முழங்கால் போட முடியல அதனால ஜெபிக்கலன்னு சொல்லக்கூடாது. அப்ப முழங்கால் போட்டு ஜெபிச்சேன், இப்ப என்னால முழங்கால் நேரம் முழங்கால் ரொம்ப நேரம் நிக்க முடியல, உட்கார்ந்து ஜெபிக்கிறேன், அந்த அனுபவமாவது நமக்குள்ள இருக்கணும். ஆமென். நம்ம வந்துட்டு அந்த ஆதியில இருந்து அந்த அவருக்கு செய்த அந்த தியாகங்கள்ல குறைவுபடாமல் இருக்கணும். அதுல நம்மால முடிந்த காரியங்கள், எப்பவும் முடிகிற காரியங்களை நாம் முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம். பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. நம்ம அதை எப்படி ஆரம்பிச்சோன்றது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா அதை நம்ம எப்படி முடிக்க போகிறோம், அது நம்மால ஒரு காலங்கள்ல ஒரு லிமிட் முடிஞ்சிருக்கலாம். ஆனா அதை விட அதிகமா இப்போ நம்மளால முடியும் அப்படின்னா, நமக்கு அந்த இயலுங்கிற அந்த தன்மை இருக்கு அப்படின்னா அதை செய்கிறதற்கு நாம் பிரயாசப்படணும், அதை கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் வந்து விரும்புகிறார். மூன்றாவதாக, கடந்த நாட்கள்ல முடிந்து போன எத்தனையோ சம்பவங்கள், அதெல்லாம் ஏன் இன்னும் நீங்க முடிக்காம, அது ஒரு சம்பவமா முடிஞ்சிருச்சு, ஆனா நீங்க உங்க மனதிற்குள்ள அதை இன்னுமே முடிக்காம அது ஏன் ஐயோ அப்படி நடந்துருச்சே, ஐயோ அப்படி நடந்துருச்சே, ஐயோ அந்த காரியம் இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதையே ஏன் யோசித்து கொண்டிருக்கிறீர்கள், அதை ஏன் நீங்க இன்னும் மறக்கல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து நம்ம இடத்துல கேள்வி கேட்கிறார். ஆமென். பழசையே நினைச்சிட்டு இருக்காம அது தூக்கி போட்டுட்டு நம்ம தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். யாக்கோபை குறித்து பார்க்கும்போது யோசேப்பு மரித்து போயிட்டார்ன்றது அவருக்கு தெரிஞ்ச ஒரு நியூஸ். ஆனா அவன் மரிக்கல, இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்ச நியூஸ் என்னது, யோசேப்பை ஏதோ ஒரு மிருகம் வந்து பட்சித்துருச்சு, அவன் மரித்து போயிட்டான். அவன் மரித்து போனதுன்றது உண்மையாவே இழப்புகள்ங்கிறது நம்மளால தாங்க முடியாத ஒன்று தான். எதுவும் ரொம்ப நேசித்தவர்களை இழக்கிறது ரொம்ப கஷ்டம், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் ஆண்டவர் அதற்கு பலன் தருவாருங்கிற விசுவாசத்தோடு கூட அவைகளை மறந்து விட்டு தொடர்ந்து அப்படியே உட்கார்ந்துடாம அப்படியே முன்னேறுகிறதற்கு, இன்னும் ஆண்டவரை நெருங்குகிறதற்கு ஆண்டவரிடத்துல நம்மை நாம் ஒப்பு கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த யோசேப்பை போல அந்த இழப்பை பார்த்த உடனேயே அப்படியே அதே இடத்துல சோர்ந்து போய் அங்க பார்க்கணும். யோசேப்பை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவரோட ஆவி திரும்ப உயிர்த்ததான். அப்படின்னா அவர் ஆவி செத்தே போச்சு. அந்த அளவுக்கு ஆத்மாவில பலவீனம் உள்ளவர்களாய் மரித்து போனவர்களாய் அல்ல, ஆத்மாவிலே இன்னும் உயிரடைந்து ஆண்டவரை நெருங்குகிறவர்களாய், ஆண்டவருக்கான பலத்த காரியங்களை செய்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவாராக. நாமும் அதற்கான கிருபையை ஆண்டவரிடத்துல கேட்கணுங்கிறது தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற மூன்றாவது காரியம். அப்போஸ்தலர்களை பார்க்கும் பொழுது அவர்களும் தங்களோட வாழ்க்கையில எத்தனையோ இழப்புகளை சந்தித்தாங்க. அப்போஸ்தலர்கள் ஒரு கூட்டமா இருந்தது நமக்கு தெரியும். சிதறடிக்கப்பட்டாங்க, இல்லைன்னு சொல்லல. யாக்கோபை இழந்தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஒரு சில நேரங்கள்ல பேதுருவை இழக்க வேண்டி இருந்தது. அவங்க பேதுருவை நேசித்து தான் அவர் சிறைச்சாலை இருக்கும்போது ஜெபிச்சாங்க. ஆனா அவர் இழந்த பொழுது அவர்கள் எல்லாரும் அப்படியே உட்கார்ந்துடல. கண்டிப்பா அவர்கள் எல்லா அப்போஸ்தலர்களையுமே ஒரு நாள்ல இழந்திருப்பாங்க. ஆனா அப்படியே அவர்கள் உட்கார்ந்திருந்தார்களே ஆனால் இன்றைக்கு புறஜாதியா இருக்கிற நாம் இயேசுவை அறிந்திருப்போமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆவியானவர் அவர்களுக்குள்ளே வரும்படியாய், சீஷர்களுக்குள்ளே வரும்படியாய் இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டார். இயேசு கிறிஸ்துவை ரொம்ப நேசிச்சாங்க. பேதுரு, யோவான், யாக்கோபுங்கிற 3 பேரும் ஆண்டவரிடத்துல ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க மற்ற சீஷர்களோட, நமக்கு தெரியும். ஆனாலும் அவர்கள் இயேசு போயிட்டாருன்ட்டு அங்கேயே உட்கார்ந்துராம அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படியாய் காத்திருந்தாங்க. ஆவியானவர் அவர்களுக்குள்ள வந்தார். அதே ஆண்டவருக்காக பலத்த காரியங்களை அவர்கள் செய்கிறதற்கு அது ஏதுவா இருந்தது. ஸோ இன்றைக்கும் கூட நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஒரு இழப்புகளை குறித்து அப்படி நடந்துருச்சே, இந்த ஒரு காரியத்தை நான் இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்துடாம நம்மளை ஆண்டவரோட சமூகத்துல வச்சு புது பலன் அடைகிறவர்களாய் ஆண்டவரோட சமூகத்துல காத்திருந்து ஒரு கழுகுகளை போல செட்டைகளை விரித்து எழும்புகிறதற்கு ஆண்டவர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். நான்காவதாக, எத்தனையோ சத்துருக்கள் நமக்கு முன்பாக எழும்பினார்கள் இல்லையா? நிறையா பேரை நம்ம ரட்சிக்கப்பட்ட நாட்கள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ சத்துருக்களை ஆண்டவர் ஒரு வழியாய் வந்து அவர்களை 7 வழியாய் ஓடிப்போக பண்ணியிருக்கிறார் என்பதுல சந்தேகமே இல்லை. ஆனாலும் இந்த ஒரே ஒரு சத்துருவுக்காக ஏன் நீங்க மறந்து போய் துவண்டு போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி. எத்தனையோ ராஜாக்கள் உங்களுக்கு முன்பாக எழும்பி வந்த பொழுது, எத்தனையோ ராட்சதர்கள் வந்த பொழுது, அவர்கள் எல்லாரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தின அந்த தேவன் உங்களோடு இருக்கும் பொழுது எத்தனையோ பேரை நீங்க ஒன்றும் இல்லாதவர்களாய் ராட்சதர்களையும் கூட துரத்தி அந்த தேசத்தை நீங்க சுதந்திரித்த பொழுது, இந்த ஒரு கோலியாத்திற்காக, ஒத்த கோலியாத்துக்கு அநேக ராட்சதர்களை ஆண்டவர் உங்களை வீழ்த்த செஞ்சாருல, ஆனா இந்த ஒத்த கோலியாத்துக்கு ஏன் பயந்துக்கிட்டு எல்லாரும் உட்கார்ந்துட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ஆண்டவரோட கேள்வி. நம்ம எழும்பணும், ஆண்டவர் மேல விசுவாசத்தை வச்சு அவருடைய நாமத்துல முன்னேறி போராடி மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் வைக்கிற, நம்மேல் வைக்கிற அந்த விருப்பமா இருக்கிறது. ஸோ நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்போம், ஆண்டவரே நான் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன் ஆண்டவரே, இனியாவது நான் எழும்பணும், இந்த சத்துருவை நான் மேற்கொள்ள. அது ஒருவேளை நம்ம ஊழியத்திலையா இருக்கலாம், இல்லை நம்ம குடும்பத்திலையா இருக்கலாம், இல்லை நம்ம பர்சனல் லைஃப்லையா இருக்கலாம், எப்படிப்பட்ட காரியத்திலையா இருந்தாலும், எந்த எல்லையிலையா இருந்தாலும் கர்த்தர் அவைகளை மேற்கொள்ள நமக்கு பலன் தருகிற தேவனாய் இருக்கிறார். ஸோ அந்த சத்துருவுக்கு பயப்படாமல் நமக்கு முன்னாடி துரத்தின அந்த தேவனை, நமக்கு முன்னாடி எத்தனையோ சத்துருக்கள் இருந்தாங்க, அவங்களெல்லாம் துரத்தின, இதற்கு முன்பாக துரத்தின அந்த தேவனை துதித்து கொண்டு முன்னேறி இந்த சத்துருவையும் மேற்கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய விருப்பமா இருக்கிறது. ஐந்தாவதாக, ஒரு காலத்துல ஏதோ ஒரு உறவு, அது ஒருவேளை சகோதர சகோதரிகளா இருந்திருக்கலாம், இல்ல நம்மோட நண்பர்களா இருந்திருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு அதிகாரிகளா இருந்திருக்கலாம். அந்த உறவை ஆண்டவர் கட் பண்ண சொன்ன உடனேயே நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அது எவ்வளோ பெரிய உறவெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோமா. ஆனா இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு ஆண்டவர் இந்த உறவு உனக்கு வேண்டாம் மகனே, இந்த உறவு உனக்கு வேண்டாம் மகளேன்னு சொல்லும் பொழுது, ஐயோ இந்த உறவை கட் பண்ணோம்னா இப்படி ஆயிருமே ஆண்டவரே, இப்படி ஆயிருமே ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஏன் சாக்கு போக்கு சொல்லிட்டே உட்காந்துட்டு இருக்கீங்க? அதற்கு பலன் தந்த தேவன் என்னால முடியாது, அதற்கு ஏற்ற பலன்லாம் எனக்கு இல்லைன்னு சொல்ற உங்களுக்கு ஏன் பலன் தர மாட்டார்? அப்போ தந்த ஆண்டவர் ஏன் இப்ப தர மாட்டார்? அதை ஏன் விசுவாசிக்காம மறந்து போய் இந்த உறவை கட் பண்றதுக்கு இன்னுமே தாமதித்து கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் வந்து கேட்கிறார். உன் ஜனத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டுட்டு வான்னு சொல்லும்போது அதை விட்டுட்டு வர பலன் தந்த அந்த ஆண்டவருக்கு இந்த லோத்துவை கட் பண்ணுன்னு சொல்லும்போது கட் பண்றதுக்கு பலன் தர மாட்டாரா? அவ்வளோ பேரை கட் பண்றதுக்கு, அத்தனை உறவுகளை விடுகிறதுக்கு ஆண்டவர் பலன் தந்தாருல்ல, அப்ப இந்த ஒரு லோத்துவை விடுகிறதற்கு ஆண்டவர் ஏன் பலன் தர மாட்டார்? விசுவாசத்தோடு நம்ம முன்னாடி எடுத்து வச்சோம்னா நிச்சயமாய் அந்த உறவுகளை கட் பண்ணவும் மாத்திரம் இல்ல, அதற்கு பின்பாக ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறதற்கும் தேவன் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். ஸோ தயங்காம அந்த எந்த உறவை, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஆண்டவர் கட் பண்ண சொல்றாரோ அந்த உறவை உடனே நீங்க கட் பண்ணிடுங்க. அப்பந்தான் தேவன் உங்களுக்குன்னு வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும். அநேக உடன்படிக்கைகளையும் தேவன் உங்களோடு கூட ஏற்படுத்த முடியும்.
ஆறாவதாக, எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்தது, தேவைகள் நம்ம வாழ்க்கையில வந்தது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை தேவன் கட்டளையிட்டார். துவண்டு போய் நம்ம இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள்ல ஒரு முடிவு தேவன் கட்டளையிட்டார்ல. அப்ப இந்த பிரச்சனையில ஏன் ஆண்டவர் அந்த முடிவை அவரால் கட்டளையிட முடியாது அப்படிங்கிறத நம்ம ஏன் மறந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த பிரச்சனையும் ஏன் தேவனால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். நம்மளே அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு, அந்த ப்ராப்ளமை நம்மளே சால்வ் பண்றதுக்கு ஏன் ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க? அந்த ப்ராப்ளமை ஈஸியாக சால்வ் பண்றவர் ஆண்டவர். அந்த ஆண்டவர் பாதத்துல ஏன் இன்னும் கொண்டு வந்து நீங்க வைக்கல அப்படிங்கிறது தான் ஆண்டவரோட கேள்வி. நம்ம நிறையா நேரங்கள்ல இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு சொல்றது உண்டு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. உங்க கஷ்டத்தெல்லாம் கொண்டு வந்து ஆண்டவர் பாதத்துல வச்சிருங்க, ஆண்டவர் மாத்திடுவாரு அப்படின்னு சொல்லி அநேக ஜனங்களை நம்ம ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து பிரச்சனைகளை பாதத்துல வைக்க சொல்றோம். ஆனா நம்ம என்ன பண்றோம்? பிரச்சனையெல்லாம் நான் தான் சுமப்பேன், நான் மட்டும்தான் என் தலையில வச்சிருப்பேன், அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் மட்டும்தான் சால்வ் பண்ணுவேன், அது யார்கிட்டயும் நான் கொடுக்க மாட்டேன், நம்மளே தூக்கிக்கிட்டே சுமந்துக்கிட்டே வரோம். அப்படி இல்லாம அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் பாதத்துல வச்சுட்டு நீங்க மட்டும்தான் இதுக்கு எனக்கு சொல்யூஷன், இதுக்கு நீங்க மட்டும்தான் எனக்கு பதில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்துல வைக்கிறவர்களா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவன் விரும்புகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். கடைசியாக இந்த காரியத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது, நமக்கு நல்லா தெரியுது. இதுக்கு மேல நான் செய்யறதுக்குன்னு ஒண்ணும் இல்லை. என் பையன் ரட்சிக்கப்படுறதுக்கோ, இல்லை என்னோட பெற்றோர் ரட்சிக்கப்படுகிறதற்கோ, இல்லை இந்த ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு நான் இனி செய்ய வேண்டிய ஒன்று என்று எதுவும் இல்லை. என்னால் செய்ய முடிந்த ஒன்று என்று எதுவும் இல்லை. நான் எவ்வளவோ என் கணவனார் இடத்துல பேசி பார்த்துட்டேன், எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் எவ்வளவோ இந்த காரியத்தை குறித்து பேசி பார்த்துட்டேன், நான் எவ்வளவோ அவங்க கிட்ட சண்டை போட்டு பார்த்துட்டேன், அழுதும் பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன், ஆனால் கேட்கல. இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்யவும் முடியாது அப்படிங்கிற அந்த சூழ்நிலை நமக்கு நல்லா தெரியுது. ஆனால் இன்னும் நம்மளே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்காம, என்னால் இதுக்கு மேலே எதுவும் முடியாது ஆண்டவரே, நீங்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்துல ஏன் அர்ப்பணிக்காம இருக்கீங்க அப்படின்னா ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்தும் கேட்கிறார். இந்த காரியத்துல என்னால் இதுக்கு மேல செய்யறதுக்குன்னு எதுவுமே இல்லைப்பா, நீங்க மாத்திரம்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு சின்ன வியாதியாகவும் இருக்கலாம், ஒரு பெரிய நம் ஒரு டாக்டரால் குணமாக்கக்கூடிய வியாதியாகவும் இருக்கலாம், குணமாக்க முடியாத வியாதியாகவும் இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் தேவன் நினைத்தால் மாத்திரம்தான் நமக்கு சுகம் என்கிற அந்த ஒரு தெளிவு நமக்குள்ள வந்து ஏன் இன்னுமே நீங்க அதை ஒப்பு கொடுக்காம இருக்கிறீங்க? நிறைய பேர் நம்ம யோசிப்போம், ஒரு சின்ன சளி தானே, ஒரு சின்ன கோல்டு தானே, அது ஏன் இன்னுமே எனக்கு மாறாம இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்போம். காரணம் என்னன்னு தெரியுமா? ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன யோசிச்சிட்டே இருக்கீங்க, நம்ம இந்த டாக்டர்கிட்ட போனா அந்த டாக்டர் வந்து அதை கியூர் பண்ணிடுவாரு, இந்த டாக்டர்கிட்ட போனா அந்த டாக்டர் கியூர் பண்ணிடுவாரு, அந்த டாக்டர்கிட்ட போனா அவரு சுகம் தந்துடுவாருன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே சுகம் தருகிறவர் யார்? நம்முடைய தேவன். ஆமா, நிறைய பேருக்கு சொல்லுவோம் ஆண்டவர் சுகம் தருவார் வாங்க. இல்லை, முதல்ல நம்மோட வாழ்க்கையில அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கர்த்தாவே நீங்க தான் எனக்கு சுகம் தர முடியும், நான் டாக்டரை நம்பி அதுக்காக டாக்டர்கிட்ட போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை, டாக்டர்கிட்டயும் போகணும். ஆனா 100% அவங்கள நம்பியே இருக்கக்கூடாது, அவங்க ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுக்காமையும் இருக்கக்கூடாது. ஆனாலும் சுகம் தருகிறவர் தேவன். அவர் மனசு வச்சா மாத்திரம்தான் அவங்க கொடுக்குற அந்த ட்ரக்ஸ் எல்லாமே வேலை செய்யும், அந்த மாத்திரை எல்லாமே நமக்கு வேலை செய்யுங்கிற அந்த ஒரு தெளிவு நமக்கு வரணும். என் வாழ்க்கையிலும் கூட ஒரு வியாதிக்காக நாங்கள் போய் ஒரு டாக்டரை பார்த்தோம். அந்த டாக்டரை பார்க்கும் பொழுது முதல் டைம் வந்து அந்த அந்த கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த வியாதி இல்லாமல் நல்லா க்யூர் ஆன மாதிரி எனக்கு இருந்தது. அப்போது நான் வந்து எங்கள் சித்திக்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்கிறது என்னென்னா, அந்த டாக்டர் எனக்கு மாத்திரை கொடுத்து இப்படி ஆயிடுச்சு, அந்த டாக்டர் எனக்கு மாத்திரை கொடுத்து இப்படி, நான் வந்து எல்லார்கிட்டையும் சொல்கிற ஒன்று. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த வியாதி திரும்பவுமா என்னில காணப்பட ஆரம்பித்த பொழுது முதல்ல எனக்கு தெரியல, ஏனோ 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 அப்படின்னே நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் வந்து என் கூட பேச ஆரம்பிச்சாரு. அந்த டாக்டர் மாத்திரை கொடுத்ததுனால தான் நீ இன்னைக்கு நல்லா இருக்கிறல்ல, நான் உனக்கு சுகம் தரல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்கிட்ட பேச ஆரம்பிச்சார். அப்புறம் ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே இல்லப்பா, நீங்க எனக்கு சுகம் தந்ததுனால இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னு ஒப்பு கொடுத்த அடுத்த நிமிஷமே அந்த வியாதி என்னில மீண்டுமாய் காணப்படாத அளவுக்கு தேவன் என்னோட வாழ்க்கையில அற்புதம் செஞ்சார். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வியாதிங்கிற விஷயத்துல மட்டும் இல்லை, எத்தனையோ பிரச்சனைகள், இதே போன்ற பிரச்சனைகளை ஆண்டவர் நமக்கு மாற்றி இருக்கிறார். ஆனா இதுக்கு மேல இப்போ நம்மளால எதுவும் செய்ய முடியாதுங்கிற இந்த சூழ்நிலையில உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்காம ஆண்டவர் சமூகத்துல அவ்வளவுதான், நான் எதுவும் இல்லப்பா, இல்லை என் கூட இருக்கிறவங்களால எதுவும் முடியாது, உங்களால மட்டும்தான், என் புயத்தை நம்பி நான் வரல, உங்களை மாத்திரம் நம்பி வந்திருக்கேன்னு அவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த காரியங்கள்ல வெற்றியையும் அந்த பிரச்சனைகள்ல ஒரு சொல்யூஷனையும் ஆண்டவர் அந்த தேவைகள்ல ஒரு உதவுகிற ஒரு கரத்தையும் எழும்ப பண்ண தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நான் ஒரு விஷயம் இந்த 7 காரியங்களையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையில நாம் நிறைவேற்ற வேண்டிய காரியங்கள் என்று ஒரு சில இருக்கிறது. அதுல ஒன்று, நாம் தேவனுக்கென்று ஆரம்பித்த காரியங்களை நிறைவேற்றணும். ரெண்டாவதா, ஓட்டத்தை நாம் நிறைவேற்றி முடிக்க வேண்டும். விசுவாசத்தை நாம் முழுமையானதாய் அவர் சமூகத்துல போய் நிற்கும் பொழுது வைத்திருக்க வேண்டும். அது சேதப்பட விட்டுவிடக் கூடாது. அடுத்ததா, ரட்சிப்பை நாம் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு முதல்ல நம்ம பார்த்தோம்.
ஒரு நாள்ல நம்மால தேவனுக்காக செய்து முடிக்க முடிந்த எத்தனையோ காரியங்கள் இன்றைக்கும் நம்மால முடியும். ஆனா அதை நம்ம விட்டுட்டோம், அதை நம்ம செய்யணும். மூன்றாவதாக, கடந்த நாட்கள்ல எத்தனையோ காரியங்களுக்கு தேவன் முடிவை கட்டளையிட்டு இருக்கிறார். அந்த காரியத்தை ஆனா நம்ம இன்னும் முடிக்காம முடிஞ்சு போன விஷயத்த இன்னுமே நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்துட்டு அப்படி நம்முடைய ஆவியில நாம் மரித்து போனவர்களா இருக்கிறோம். ஆனா அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்து அந்த முடிந்து போன காரியங்களுக்கு விசேஷமாய் அந்த இழப்புகளிலிருந்து நாம் வெளியே வந்து ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எத்தனை இழப்புகளை நான் சந்தித்தாலும் நீங்க மாத்திரம் எனக்கு போதும்னு ஆதியிலிருந்து அப்போஸ்தலர்களைப் போல அநேக இடங்கள்ல ஊழியம் செய்த மிஷினரிகளைப் போல நாமும் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலும் பலன் தந்து நடத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நான்காவதாக, முடிந்து போன எத்தனையோ பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கு இல்லையா? ஒரு வழியாய் வந்து எத்தனையோ சத்துருக்களை ஏழு வழியாய் தேவன் ஓடி போக பண்ணி இருக்கும் பொழுது இந்த ஒரு சத்துருவை, நிறையா சத்துருக்கள் வரும், ஒரு வழியா ஏழு வழியில ஓடி போற அளவுக்கு சத்துருக்கள் வந்தாங்க. ஆனா அவங்கள ஏழு வழியில ஓடி போக பண்ணின தேவனை ஒத்த சத்துரு முன்னாடி நிற்கும் பொழுது ஏன் என்னால முடியாது அப்படின்னு பயந்துகிட்டே உட்கார்ந்துகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறதுதான் ஆண்டவர். அதையே மறந்து போனீங்க. முன்னாடி ஏழு வழியில ஓடி போக பண்ணின தேவன் இன்னும் உங்களோடு தானே இருக்கிறார், அதை ஏன் மறந்துட்டீங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். ஐந்தாவதா, முதல்ல நான் தூக்கி போட சொல்லும் போது அந்த உறவை உங்களால துண்டிக்க முடிந்ததே, ஆனா இப்ப ஏன் சாக்கு போக்கு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? அது ஏன் உங்களால முடிய மாட்டேங்குது? அப்போ முடிந்த காரியம் அப்போ உங்களால முடிஞ்சதில்ல, அந்த உறவை கட் பண்ண முடிஞ்சதில்ல, அந்த உறவுக்கு ஒரு முடிவை கொண்டு வர உங்களால முடிந்ததில்ல, அதை ஏன் இன்னுமே நீங்க முடிக்காம உட்கார்ந்துகிட்டே இருக்கீங்க? ஆறாவதா, ஆண்டவர் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் ஆண்டவர் பாதத்துல மட்டும்தான் அப்படிங்கிறத அறிந்தும் கூட அவர் பாதத்துல கொண்டு போய் ஏன் வைக்காம இருக்கீங்க? இந்த பிரச்சனை என்னால சால்வ் பண்ண முடியாது, தெரியும், நல்லா தெரியும், ஆண்டவரால மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தர முடியும். ஆனாலும் அதை நம்ம தலையிலே தூக்கி வச்சு என்னால முடியும் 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 முடியும்ட்டே உட்காந்துக்கிட்டே ஏன் உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க? ஆண்டவர் பாதத்துல கொண்டு போய் பிரச்சனைகளை வைங்கன்னு ஆண்டவர் சொல்றார். கடைசியா உங்களால இதுக்கு மேல முடியாதுன்னு நல்லா தெரியும், ஆனாலும் ஏன் உங்களை ஆண்டவர் சமூகத்திலே ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறீர்கள்? அதுதான் ஆண்டவரோட கேள்வி. முதல்ல பார்த்தோம், முழுமையாக்கப்பட வேண்டியவைகளை ஏன் முடிக்காமல் இருக்கிறீர்கள்? ரெண்டாவதா, முடிந்ததை, உங்களால முடிஞ்சதை ஏன் முடிக்காமல் இருக்கிறீர்கள்? மூன்றாவதா, முடிந்து போனதை ஏன் முடிக்காமல் இருக்கிறீர்கள்? நான்காவதாக, இதற்கு முன்பாய் உங்களுக்கு முன்பாய் அநேக சத்துருக்களின் கதையை முடித்தவரை ஏன் நினைவு கூறாமல் இருக்கிறீர்கள்? ஐந்தாவதாக, முறிக்க வேண்டிய உறவுகளை ஏன் இன்னும் முறிக்காமல் இருக்கிறீர்கள்? ஆறாவதாக, தேவனுடைய பாதத்தில் வைத்தால் முடியும் என்று ஏன் இன்னும் அவர் பாதத்தில் வைக்காமல் இருக்கிறீர்கள்? கடைசியாக உங்களால் இன்னும் ஒன்றும் முடியாது என்று தெரிந்த பின்பும் கூட ஏன் உங்களை அர்ப்பணிக்க மறுக்கிறீர்கள்? இதுதான் ஆண்டவர் உங்ககிட்ட கேட்கிற, நம்ம கிட்ட கேட்கிற 7 காரியங்கள். யோசிச்சு பார்ப்போம், எந்தெந்த காரியங்கள்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறாரோ எல்லாவற்றிற்கும் ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் முடித்தவர்களாய், நம்மை வெற்றி சிறந்தவர்களாய் அவர் சமூகத்துல போய் நிற்க தேவன் வல்லமை நிற்க பண்ண, அவர் சமூகத்திலே போய் நிற்க பண்ண தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? பிதாவாகிய தேவனே, இந்த நல்ல வேளையில உம்முடைய சமூகத்துல வர கர்த்தர் பாராட்டின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, 7 கேள்விகளை கர்த்தர் எங்களுக்கு முன்பாக வச்சீங்க. ஒவ்வொரு காரியத்தையும் நாங்க ஆண்டவரே நினைவு கூறுகிறோம். ஒவ்வொன்றையும் நாங்கள் யோசித்து பார்க்கிறோம். நாங்கள் நிறைவேற்ற வேண்டியவைகளை நிறைவேற்ற, எங்களால் ஆதியில முடிந்த காரியங்களை ஆண்டவரே இப்பொழுதும் செய்ய, முடிந்து போன விஷயங்களை முடிச்சிட்டு முன்னேற ஆண்டவரே, எத்தனையோ சத்துருக்களை எங்களுக்கு முன்பாக துரத்தி இருந்தாலும் ஆண்டவரே அது உங்களால முடிந்த பொழுது இப்பொழுது ஏன் முடியாதுன்னு ஆண்டவரே அந்த உட்கார்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஆண்டவரே, முறிக்க வேண்டிய உறவுகளை முறிக்க, உங்க பாதத்துல வைக்க வேண்டிய பிரச்சனைகளை வைக்க ஆண்டவரே, முடியாது என்று தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்க பாதத்துல ஆண்டவரே சரண்டர் பண்ணாம இல்லை ஆண்டவரே, எங்களை முழுவதுமாய் உங்க பாதத்துல அர்ப்பணிக்க இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீங்க கிருபை தருவீராக. கிருபையினால கர்த்தர் நீங்க நிரப்பி அருளுவீராக ராஜா. ஆண்டவரே, இன்னும் நீங்க அவர்களை எந்த காரியத்துல சீர்படுத்த விரும்புகிறீங்களோ, எந்த காரியத்துல ஸ்திரப்படுத்த விரும்புகிறீங்களோ ஆண்டவரே, எந்த காரியத்துல பலப்படுத்த விரும்புறீங்களோ அந்த காரியத்துல சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின் மையத்துல வைத்து ஆண்டவரே நிறைவேற்ற காரியங்களை ஆண்டவரே நீங்க முடித்தது போல நாங்களும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கும் பொழுது ஆண்டவரே முடிந்தது என்று ஒரு கம்பீர சத்தமாய் சொல்லத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீங்க காத்துக்கொள்ளுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமென்.